கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே கற்றவர்களோடென்னை களிப்புறச் உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்த குரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கொங்குதேசத்திலே குன்றுதோறும் குடி குன்றுதோறும் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார்வோடையின் மேல் ஸ்கந்தகிரி ஸ்கந்தகிரியதனில் ஸ்கந்தாஸ்ரமத்தினிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய் சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பாய் பரமானந்த மதில் என மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்த